காலை எழுந்தவுடன் இரண்டு இரண்டு வாழைப்பழம் தினந்தோறும் நீங்கள் உண்டு கொண்டு வந்தால் என்னெல்லாம் நடக்கும்? நான் கிட்டத்தட்ட 25 வருட காலமாக வாழைப்பழத்தை காலையில் தான் சாப்பிடுவேன். அதில் தான் நிறைய சத்துக்கள் இருக்குன்னு சிங்கப்பூர் வானொலி 96.8. இந்த வாழைப்பழம் மாட்டுக்கே இவ்வளோ நன்மைகள் கொடுக்குது, அப்போ மனிதனுக்கு எவ்வளோ நன்மை கொடுக்கணும். என்னோட முகங்கள் எல்லாமே பல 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 பலன்னு இருக்கும். இந்த வாழைப்பழங்கிற மட்டும்தான் இப்படி நடக்குதானா? எண்ணற்ற உணவுகளில் நடக்குது, நம்ம கண்ணு மறைவில் நடக்குது. இயற்கை வழி விவசாயம் செய்யப்பட்டு அதில் அறுவடை செய்யப்பட்ட வாழைப்பழம். இதுவும் அதே மார்க்கெட்டில் வாங்கின வாழைப்பழம் தான். ஆனால் இது ஸ்ப்ரே பண்ணாத, ஸ்ப்ரே அடிச்சிருக்காங்க, ஸ்ப்ரே அடிக்கல அப்படிங்கிறத வச்சு நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது? வாழைப்பழம் மட்டும் தனியாக பழுத்திருந்தால். வணக்கம், Karungal 368 views சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். தங்களோடு இணைந்திருப்பதில் பெரும் மகிழ்ச்சி. என்னோடு இணைந்த நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றி. நண்பர்களே, இன்றைக்குண்டான காணொளி பெரம்பலூரில் மார்க்கெட்டில் கண் முன்னே நடந்த ஒரு நிகழ்வு. அதை பார்க்கும் பொழுது மிகவும் மனவேதனை. அதை நேராக காணொளி எடுத்து உங்களுக்கு காண்பிக்கணும்னு எண்ணம் தான். ஆனால் நான் காணொளி எடுப்பதனால அந்த கடைக்காரர் பாதிப்பாரோ? கிட்டத்தட்ட அனைத்து கடைகள்லையும் இதுதான் நடக்குது. என்ன கடை? வாழைப்பழம் விற்பனையகம். அனைத்து கடைகளிலுமே வாழைப்பழம் பழுப்பதற்கு இயற்கையான வழியில் பழுக்க வைப்பது இல்லை. அதாவது முக்கால்வாசி விளைந்த காயை வாழைத்தாரை அறுத்து ஒரு இடத்துல வச்சு அதுக்கு ஒரு ஸ்ப்ரே வச்சுருக்காங்க. அந்த ஸ்ப்ரேவை அடித்தா அந்த வாழைப்பழம் மறுநாளே பழுத்துருது. கடைக்காரர்களே ஒத்துக்கிறாங்க, வேற வழி இல்லைங்கய்யா, நான் மட்டும் இந்த ஸ்ப்ரே அடிக்காமல் வச்சுருந்தேன்னா காய் வதவி பெருமையா, யார் யா வந்து என்கிட்ட வாங்க போகிறாங்க அப்படின்னு. இன்றைக்கு 3/1/2024 இந்த தேதியில் மார்க்கெட்டில் இருக்கிற தள்ளுவண்டி பெருசாக வச்சுருக்க கடை ஒரு 5 6 கடை 7 கடையில் கேட்டிருப்பேன். எல்லாருமே ஒத்துக்கிறாங்க. எப்படிங்க இது கோம்புலாம் பழுத்திருக்கு, இது ஸ்ப்ரே அடிக்கிறீங்களா? வேறு வழி இல்லை தம்பி, ஸ்ப்ரே அடிக்காமல் ஒன்றும் பண்ண முடியாதுங்கய்யா. நான் ஸ்ப்ரே அடிக்காமல் வச்சுருந்தேன்னா என்ன பண்ணும், காய் வதவிரும், என்கிட்ட வந்து வாங்க மாட்டாங்க. இங்கே மார்க்கெட்டில் நீங்கள் எங்கே வாங்கினீங்கனாலும் இந்த கெமிக்கல் தெளித்து பழுக்க வச்ச பழங்கள் தான் இருக்கும். வேறு வழி இல்லை தம்பி, எங்களுக்கும் கடினமாக தான் இருக்குது விற்கிறதுக்கு, எங்களுக்கும் கஷ்டமாக தான் இருக்குது விற்கிறதுக்கு, நாங்கள் பிழைக்கணுமே அப்படின்னு இந்த மக்கள் நான் ஸ்ப்ரே அடிக்காத மருந்து வாழைப்பழம்னு சொல்லி வச்சா அவனு வாங்கவா போகிறான்?
விலை மலிவாக இருக்கா அதை பார்த்தா வாங்க வராங்க. அப்போ நான் மட்டும் ஸ்ப்ரே அடிக்கலைன்னு சொல்லி போர்டா எழுதி வைக்க முடியும்? அப்போ இதர கடைகள்லாம் வச்சிருக்கிறவங்க எங்கள்கிட்ட சண்டைக்கு வந்துட மாட்டாங்களா அப்படின்னு எல்லாரும் ஒத்துக்கிறாங்க. நாங்கள் குற்றம் செய்கிறோம், அது எங்களுக்கே வலிக்குதுன்னு ஒத்துக்கிறாங்க. ஆனால் நம்ம கண் எதிரே இப்படி நடக்கிறத பார்க்கும் பொழுது நாம் குழந்தைகளுக்கு ஆரோக்கியங்கிற பேரில் பழங்களை வாங்கி கொடுக்குறோம். அது ஆரோக்கியமான பழமாக இருக்குதான்னு கேட்டிங்கன்னா விஷத்தை கொடுக்குறோம். அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது மனித என்னோட எண்ணம் எப்படி இருக்குது தெரியுங்களா? ஒரு மரத்தை பிடுங்கி போடும் பொழுது அந்த மரத்தில் குடியிருக்கக்கூடிய பறவைகளின் மனநிலை எப்படி இருக்குமோ அதுபோல எண்ணங்கள் தோன்றுகிறது. அப்போ இந்த வாழைப்பழங்கிற மட்டும்தான் இப்படி நடக்குதானா? எண்ணற்ற உணவுகளில் நடக்குது, நம்ம கண்ணு மறைவில் நடக்குது. அதை காணாததுனால நமக்கு அது தெரியறதில்ல. நம்ம கண் எதிரே அது நடக்கும் பொழுது பார்க்கும் பொழுது மிகவும் மனவேதனையாக இருக்குது. இது ஒரு கடைகளில் வாழைத்தாரை அடுக்கி வச்சு ஸ்ப்ரே பண்ணுறாங்க. அந்த ஒரு மருந்தை டப்பாவில் வச்சு தெளிக்கிறாங்க. மறுநாள் பழுத்துருது. பார்த்த உடனே ஐயோ வாழைப்பழமா, இனிமேல் அதை வாங்கவே கூடாதுங்கிற ஒரு மனோபாவத்துக்கு தள்ளப்படுறோம். இப்படி நிறைய பெற்றோர்கள் குழந்தைகளின் ஆரோக்கியத்திற்காக, தன் குடும்ப ஆரோக்கியத்திற்காக பழங்கள் சாப்பிடுவது வழக்கமாக இருக்கிறது. இங்கே வாங்கி கொடுக்கக்கூடிய பழங்கள் எல்லாம் ஆரோக்கியமான பழங்களா, நன்கு விளைந்த பழங்களா என்று கவனித்து வாங்கணும். அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வாழைப்பழத்தை பற்றி இந்த காணொலியை பதிவு பண்ணுறோம். நண்பர்களே, காணொலிக்கு உள்ளார போகிறதுக்கு முன்னால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. காணொலி பிடிச்சிருந்ததுன்னா விருப்பம் தெரிவிங்க, லைக் பண்ணுங்க, பிறருக்கு பகிருங்க. எதுவும் குறைகள், பிழைகள், சந்தேகங்கள் இருந்தால், காணொலி தவறாக எதுவும் பண்ணியிருந்தா கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க, அதுக்குண்டான பதில்கள் கொடுக்கப்படும். வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். இந்த வாழைப்பழம் இயற்கை வழி விவசாயம் செய்யப்பட்டு அதில் அறுவடை செய்யப்பட்ட வாழைப்பழம். இதில் அற்புதம் என்னன்னா, பாருங்க இந்த இயற்கை நமக்கு என்ன கொடுக்குதுன்னு. இயற்கை வழியில விவசாயம் செய்யும் பொழுது இரண்டு வாழைப்பழம் ஒன்றோடு ஒன்று ஒட்டி பார்க்குறோம், பார்த்துருப்போம் நிறைய. ஆனால் இங்கே பாருங்க, மூன்று வாழைப்பழம் ஒன்றோடு ஒன்று இணைந்து ஒட்டி இருக்குது. பார்த்து இந்த வாழைப்பழம் மார்க்கெட்டில் வாங்கினது, ஸ்ப்ரே அடித்தது, அந்த கெமிக்கல் தெளிப்பான் தெளித்த வாழைப்பழம். இதுவும் அதே மார்க்கெட்டில் வாங்கின வாழைப்பழம் தான். ஆனால் இது ஸ்ப்ரே பண்ணாத வித்த வாழைப்பழம். இதை எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது? இந்த வாழைப்பழத்தை ஸ்ப்ரே அடிச்சிருக்காங்க, ஸ்ப்ரே அடிக்கல அப்படிங்கிறத வச்சு நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது? நீங்கள் மார்க்கெட்டு கடைகளுக்கு போகும் பொழுது கடைகளை நீங்கள் பார்க்கலாம். வாழைப்பழம் மட்டும் தனியாக பழுத்திருந்தால் அது இயற்கையாக பழுக்க வச்ச வாழைப்பழம். ஆனால் அது இயற்கை வழியில் விளைந்த பழமான்னு கேட்டிங்கன்னா அதை நம்ம கண்டு அறிய முடியாது. இயற்கையாக பழத்தில் முற்றி அல்லது முக்கா காயாக அறுத்து அதை பழுக்க வச்ச வாழைப்பழமா, தானாக இயற்கையாக பழுக்க வச்ச வாழைப்பழமான்னு கண்டறியறது எப்படின்னா, வாழைப்பழம் பார்த்தீங்கன்னா இதில் பாருங்களேன், பழம் தனியாக பழுத்திருக்கும், கோம்பு பச்சையாகவே இருக்கும், அதன் காம்பு பகுதிகளும் பச்சையாக தான் இருக்கும். பார்க்கறதுக்கு தெளிவாக தெரியுதுன்னு நம்புகிறேன். இந்த பழம் பார்த்தீங்கன்னா பழுத்திருக்கா, நன்கு பழுத்துருச்சு. ஒரு பக்கம் பழுக்காமலும் இருக்குது, ஒரு பக்கம் காயாகவும் இருக்குது. இது இயற்கையான வழியில் பழுக்க வைத்த வாழைப்பழம். இது ஸ்ப்ரே அடிச்சிருந்தா, இது ஸ்ப்ரே அடித்தது, கெமிக்கல் தெளிப்பான் தெளித்ததுனால அனைத்து வாழைப்பழமும் பழுத்துக்குச்சு. ஒரே மாதிரி அனைத்து பழமும் பழுத்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த கோம்பு பகுதி பார்த்தீங்கன்னா அதுவும் பழுத்திருக்கும். கோம்பு பழுத்து பார்க்குறோமா, நம்ம இயற்கையாக மரத்தில் பழுத்துதுன்னா தார் என்ன பண்ணும், தாரில் இருக்கிற கோம்பு பகுதியானது பச்சையாக இருக்கும், காஞ்சி வதவி விடும். ஆனால் ஸ்ப்ரே அடிக்கிறதுனால, இந்த கெமிக்கல் தெளிக்கிறதுனால பழம் பழுக்குது, அந்த கோம்பு பழுக்குது, அந்த அந்த தாரில் ஒட்டி இருக்கக்கூடிய கட்டையாக இருக்கும் பாருங்க, அந்த கட்டை பகுதி கூட பழுத்து மஞ்சள்ல இருக்குது. இதை நீங்கள் பார்க்கும் பொழுதே தெரிஞ்சுக்கலாம். இந்த காணொலியை பிறருக்கு பகிருங்க. உங்கள் வீட்டில் மார்க்கெட்டுக்கு போயிட்டு காய்கறி வாங்குறவங்க, பழங்கள் வாங்குறவங்களுக்கு தெரியப்படுத்துங்க. சீப்பை பார்த்து வாங்குங்க. பழம் முழுக்க பழுத்து, சீப்பும் பழுத்து, அந்த தாரில் ஒட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த கட்டை பகுதியும் பழுத்து இருந்ததுன்னா இது மருந்து தெளிப்பான், விஷங்கள் தெளிக்கப்பட்டு பழுக்க வைத்த பழம். பார்த்து வாங்குங்க. இது சாப்பிட்றதுனால ஆரோக்கியமாக இருக்குமா அப்படிங்கிறது கேள்விக்குறிதான். இந்த பழம் இயற்கையான வழியில் பழுத்த பழம் அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறது? ஒரு சீப்பில் ஒரு பழம் காயாக இருக்கும், ஒரு பழம் பாதி பழுத்திருக்கும், ஒரு பழம் முழுசாக பழுத்திருக்கும். அதன் கோம்பு பகுதிகள் பாருங்க பச்சையாகவே இருக்கு. இங்கே இந்த சீப்பில் ஐந்து பழங்கள் இருக்கு. 5 பழங்களும் ஒவ்வொரு தோரணையில் இருக்கு. ஒன்று பழுத்திருக்கு, ஒன்று அரைக்காயாக இருக்கு, ஒன்று முழுசாக பழுத்திருக்கு. அதன் காம்பு பகுதிகள்லாம் பச்சையாகவே இருக்கு. இது இயற்கையாக பழுக்க வைத்த பழம். இப்படி தான் நம்ம கண்டறிஞ்சு வாங்கி நம்ம உடம்பை பாதுகாத்துக்கணும். இந்த சீப்பை பார்த்தீங்கன்னா இது இயற்கை வழி விவசாயம் செய்து இயற்கை வழியில் மரத்திலேயே பழுத்து அறுத்த பழம். இது பாருங்க, இந்த கோம்பு பகுதியெல்லாம் மிகவும் வாடி போச்சு.
ஆனால் பழம் இன்னும் கெடாமலே இருக்குது பாருங்கள். அப்போ எந்த அளவுக்கு இயற்கையான வழியில் விளைவித்த பழம் எந்த அளவுக்கு நன்மையாக இருக்கும்னு நினச்சி பாருங்கள். பழம் நன்கு பழுத்துருச்சு. ஒரு பழம் வெடிச்சு கூட இருக்குது. அந்த கோம்பு பகுதி வதவி போச்சு, காஞ்சி போச்சு பாருங்கள். கோம்பு பகுதி பார்த்தீங்களா, காஞ்சி போச்சு. ஆனால் பழம் ஆரோக்கியமாக இருக்குது. அப்போ எப்படி இயற்கை வழி விவசாயம் செய்கிறதுனால அந்த பழங்கள் நமக்கு கூடிய விரைவில் கெட்டு போகாமலும் இருக்கும். இதை சாப்பிட்றதுனால உடலும் நல்லா இருக்கும். வாழைப்பழம் சாப்பிட்றதுனால மலம் கழிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்னு நினச்சிக்கிறீங்க. அப்படி இல்லை. இந்த வாழைப்பழத்தை இரவு நேரங்களில் சாப்பிட்றத தவிர்த்து காலை எழுந்தவுடன் இரண்டு இரண்டு வாழைப்பழம் தினந்தோறும் நீங்கள் உண்டு கொண்டு வந்தால் என்னால நடக்கும். நான் கிட்டத்தட்ட 25 வருட காலமாக வாழைப்பழத்தை காலையில் தான் சாப்பிடுவேன். நிறைய பேர் சொல்லுவாங்க, இரவு நேரங்களில் வாழைப்பழம் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பலர் சொல்லியிருக்காங்க. ஆனால் நான் கேட்க மாட்டேன். காலையில் 2 வாழைப்பழம் சாப்பிடுவேன். வாழைப்பழம் சாப்பிட்றது மட்டும் இல்லாமல் அந்த தோலில் ஒட்டி இருக்கக்கூடிய நார் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நாரை கரண்டி கரண்டி சாப்பிடுவேன். இது இளம் வயதில் அந்த நாரில் இருக்க சத்துக்களோட நன்மைகளை தெரிஞ்சு நான் சாப்பிடல. நான் சுரண்டி சாப்பிடுவேன், அது சுவையாக இருக்கும். சுரண்டி சுரண்டி சாப்பிட்ருவேன் பல்லால். அப்படி இல்லைன்னா அந்த பழத்தை தோலை உரிக்காமல் அப்படியே முழு பழமாக சாப்பிட்ருவேன். சாப்பிட ருசியாக இருக்கும். ஆனால் அந்த தோலில் ஒட்டி இருக்கக்கூடிய நார்கள் எண்ணற்ற நன்மையை கொடுக்குது. அதில் தான் நிறைய சத்துக்கள் இருக்குன்னு சிங்கப்பூர் வானொலி 96.8 அதுலேயே சொன்னாங்க. நான் சிங்கப்பூருக்கு புதுசாக போயிருக்கும் பொழுது இந்த வாழைப்பழத்தை காலையில் சாப்பிடும் பொழுது என்னை சுற்றி இருக்க நண்பர்கள்லாம் சொல்லுவாங்க, வாழைப்பழத்தை யாராவது காலையில் சாப்பிடுவாங்களாடா, நைட்டு தான் சாப்பிடுவாங்கம்பாங்க. ஆனால் நான் கேட்க மாட்டேன், காலையில் தான் சாப்பிடுவேன். அது ஏன் சாப்பிட்டேன்? நாங்கள் காளை மாடுகள் வச்சுருப்போம். வண்டி இழுப்பதற்கு, சுமை இழுப்பதற்கு, ஏற்கலப்பை உழுவதற்கு, நிலத்தை உழுவதற்கு காளை மாடுகள் வச்சுருப்போம். ஆனால் எங்கள் வீட்டுக்கு எந்த காளை மாடுகள் வந்தாலும் எங்கள் வீட்டில் வாழை தோப்பு, சின்னதாக ஒரு தோப்பு இருக்கும், பழங்கள் அதிகமாக இருக்கும். அந்த வாழை பழத்தை கொடுப்பாங்க. அப்போ நான் சிறு பிள்ளையாக இருப்பேன். அந்த வாழைப்பழம் மாடுகள் சாப்பிட்றதுனால என்ன பலன் இருக்குன்னு நான் அறியல. ஆனால் நான் வண்டி கரும்பு ஏற்றி ஃபேக்ட்ரிக்கு ஏற்றிட்டு போவோம். அங்கே போகும் இடத்துல தினந்தோறும் 2 வாழைப்பழத்தை வாங்கி ஒரு காளைக்கு 2 வாழைப்பழம் தினந்தோறும் கொடுத்துட்டு இருப்பேன். அப்போ அந்த மாடானது உடலில் இருக்கிற தோலில் இருக்கக்கூடிய முடிகள்லாம் கொட்டி புதுமுடி பாஞ்சு இந்த மாடு பார்ப்பதற்கு ஆரோக்கியமாக செழிப்பாக இருக்கும்.
அதுக்கு முன்னாடி இந்த வாழைப்பழம் கொடுப்பதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த மாடு தோல்லாம் பார்த்தா பளபளப்பாக இருக்காது, ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் இந்த வாழைப்பழத்தை தொடர்ந்து நம்ம கொடுக்கும் பொழுது காளை மாடுகள், எல்லா மாடுகளும் நான் அனுபவத்தில் நடந்த விஷயத்த உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். இந்த காளை மாடுகள் பார்க்கறதுக்கு பார்த்தா முதுகுலலாம் எண்ணெய் ஊற்றி வலிச்சு விட்ட மாதிரி முடிகள்லாம் கொட்டி புது முடிகள் வரும். மாடுகளுக்கு அடிக்கடி முடி கொட்டிக்கிட்டே இருக்கும். காலையில் தொடச்சிங்கனாலும் முடி கொட்டும், சாயங்காலம் கொட்டிங்கனாலும் முடி கொட்டும், முடி கொட்டிக்கிட்டே இருக்கும், புது முடிகள் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த வாழைப்பழத்தை நம்ம கொடுக்கும் பொழுது நீட்டாக இருக்கிற முடிகள்லாம் உதிர்ந்து சின்ன சின்ன முடிகள்லாம் தோலில் முளைத்து மாடை பார்க்கறதுக்கு எண்ணெய் ஊற்றி கழுவி விட்ட மாதிரி அழகாக இருக்கும். மாடும் நல்லா தெம்பாக வண்டி இழுக்கும் பொழுது நல்லா தெம்பாக இழுக்கும். அப்போ நான் அறிஞ்சுக்கிட்டேன், இந்த வாழைப்பழம் மாட்டுக்கே இவ்வளோ நன்மைகள் கொடுக்குதே, அப்போ மனிதனுக்கு எவ்வளோ நன்மை கொடுக்குன்னு இந்த வாழைப்பழத்தை காலையில் சாப்பிட ஆரம்பித்தேன். என்னோட முகங்கள் எல்லாமே பல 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 பலன்னு இருக்கும். முகங்கள் பல பலன்னு இருக்கிறதுக்கு நம்ம போட்டு குளிக்கிற சோப்பால தான் முகம் பளபளன்னு இருக்குது, முகத்துக்கு போடுற கிரீமால தான் பளபளன்னு இருக்குது, நம்ம அடிக்கிற பவுடரால தான் பளபளன்னு இருக்குன்னு நிறைய பேர் நம்புறீங்க. அப்படி இல்லை, நம்ம வயிறு சுத்தமாக இருந்தால் முகம் அழகாக இருக்கும். என்னோட அனுபவ உண்மை. அதனால தான் அந்த காலத்தில் சொல்லியிருக்காங்க, அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்பது. அப்போ இந்த வாழைப்பழத்தை நீங்கள் காலை உணவாக எடுத்துக்கிட்டிங்கன்னா உடல் நிறைய எனர்ஜெட்டிக்காக இருக்கும். நீங்கள் சாயந்தரம் வரையும் வேலை பார்த்தீங்கனாலும் திரும்ப திரும்ப எனர்ஜெட்டிக்காக இருக்கும், கொட்டாய் வராது, உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும், சுறுசுறுப்பாகவே இருப்பீங்க. இந்த வாழைப்பழம் காலையில் நீங்கள் எடுத்துக்கிறதுனால இந்த வாழைப்பழத்தை தினந்தோறும் சாப்பிடுங்க. ஆனால் வாங்கிறதுக்கு முன்னாடி இயற்கையாக விளைவித்த பழமா அப்படிங்கிறத பார்த்தாவது வாங்கி உண்டு உடலை ஆரோக்கியமாக பார்த்துங்க. வாழைப்பழம் எண்ணற்ற நன்மைகளை கொடுக்குது. இயற்கையான வழியில் விளைவித்த அறுவடை செய்த மரத்திலேயே பழுத்த பழம் இதை உங்கள்கிட்ட காட்டியிருந்தேன். இது எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்ப்போம். உரிக்கும் போது நல்லா அற்புதமாக இருக்குது, உரிக்கிறதுக்கே நல்லா இருக்குது. இந்த பழத்தை சாப்பிடும் பொழுது இனிக்குது, புளிக்குது, இன்னும் ஒரு சில சுவைகள்லாம் கூட வருது. சாப்பிடும் பொழுது அவ்வளோ சுவையாக இருக்குது. இந்த பழத்தில் மட்டும் சத்து இல்லை, இந்த தோலில் ஒட்டி இருக்கக்கூடிய நார் இன்னும் கூடுதலான சத்து. ஸ்ப்ரே அடித்து பழுக்க வச்ச பழம் பிக்கும் பொழுதே வர மாட்டேங்குது. இந்த தோல் பகுதியெல்லாம் ரொம்ப கடினமாக இருக்குது. தோலில் அந்த நாரே கிடையாது. தோல் வெளியில் பார்க்கறதுக்கு மஞ்சளாக பழுத்த மாதிரி இருக்குது, உள்ளே பார்த்தா வதவி போயிருக்கு, பழமே அப்படியே சோர்ந்து போன மாதிரி இருக்குது.
இந்த பழத்தில் லேசான இனிப்பு, வேற எந்த சுவையும் தெரியல. அந்த இதுக்கு பழுக்க வைக்கிறதுக்கு அடிக்கிற ஸ்ப்ரேவும் ஆரஞ்சு கலரில் தான் இருக்குது. இந்த பழமும் உள்ள ஆரஞ்சு கலரில் தான் இருக்குது. லேசான இனிப்பு, பாக்கி எந்த சுவையும் தெரியல. இது ஸ்ப்ரே அடிக்காமல் பழுக்க வச்ச பழம். இது மார்க்கெட்டில் தான் வாங்கினேன், தேடி பிடிச்சி. இயற்கையான வழியில் பழுக்க வச்ச வாழைப்பழம் முக்கா காயாக இருக்கும்போது வெட்டணும்னாடா. லேசான இனிப்பு, லேசான புளிப்பு, ஒரு சுவையாகவே இல்லை. இயற்கையான வழியில் அறுவடை செஞ்ச வாழைப்பழம் அனைத்து சுவைகளுடனும் நன்கு பார்க்கறதுக்கு செழிப்பாக சாப்பிட்றதுக்கு பார்க்கும் பொழுதே அழகாக இருக்குது. கோம்புகள் காய்ஞ்சும் பழங்கள் இன்னும் ஆரோக்கியமாக இருக்குது.
நம்ம பப்பாளி இலை சாறு குடித்தா என்ன, பப்பாளி பழம் சாப்பிட்டால் என்ன நன்மைகள் இருக்குன்னு சொல்லி காணொளி பண்ணியிருக்கோம். நான் உங்களை அந்த காணொளியில் சந்திக்கிறேன். வணக்கம்.